omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மீனா, நான் ரெடி, நீ கிளம்பிட்டியா? நாம போலாமா என கேட்டுக்கொண்டே மீனாவின் கணவர் சந்திரசேகர் அறைக்குள் நுழைந்தார். மீனா ஏதோ யோசித்துக் கொண்டே ஜன்னல் அருகில் நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்தார். மும்பை டிராபிக் பத்தி உனக்கு தெரியுமில்ல, சீக்கிரம் கிளம்புமா என்றார் சந்திரசேகர். மீனா சந்திரசேகரிடம் மெதுவாக, கல்யாண ரிசப்ஷனுக்கு நீங்க மட்டும் போயிட்டு வாங்களேன் ப்ளீஸ். ஹிந்தி சரியா பேசவும் வராது. யார் பேசினாலும் புரிஞ்சாலும் புரியாட்டியும் எல்லார்கிட்டையும் அச்சா அச்சான்னு சொல்லி சிரிச்சுட்டே தலையாட்டிட்டு உக்காந்துருக்கணும். ஊர்ல இருக்கிற சொந்தக்காரங்க தான் கல்யாணமாகி 3 வருஷமாச்சு, இன்னும் விசேஷம் ஒண்ணுமில்லையான்னு கேக்குறாங்கன்னா இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் அதையே ஹிந்தியில கேக்குறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க என மனம் வருந்தி பேசினார் மீனா. நீ சொல்றது புரியுது மீனா, கவலைப்படாத. நாம டாக்டர் கிட்டையும் போயாச்சு, எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்ஸும் சரியாதான் இருக்கு. அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். கிளம்புமா, நேரமாகுது என்றார் சந்திரசேகர். மீனாவின் தம்பி குமார் மீனாவுக்கு போன் செய்தபோது, அக்கா, நான் இன்னைக்கு Melmaruvathur Siddhar Peedam போனேன். அங்க பங்காரு அம்மாவை பார்த்து பாத பூஜை செஞ்சேன். உனக்கு குழந்தை வேணும்னு கேட்டேன் என்றார். உடனே மீனா குமாரிடம், பங்காரு அம்மா பேசுனாங்களா, என்ன சொன்னாங்க குமாரு என்று ஆர்வமாக வினவினார். ஆமாக்கா, bangaru அம்மா பேசினாங்க. எல்லோரும் இங்கிருந்துதான் குழந்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அவர்களையும் மாலை அணிந்து இருமுடி செலுத்திவிட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு போக சொல், வீட்டில் கூட்டு வழிபாடு செய்ய சொல் அப்படின்னு சொன்னாங்கக்கா என்றார் குமார். மீனாவும் சந்திரசேகரும் bangaru அம்மா கூறியபடி வீட்டில் கூட்டு வழிபாடு செய்து மும்பையிலிருந்து மாலை அணிந்து வந்து இருமுடி செலுத்திவிட்டு மீண்டும் மும்பை சென்று சேர்ந்தார்கள். அடுத்த நாளே மீனாவின் தம்பி குமார் தன் குடும்பத்துடன் இருமுடி செலுத்துவதற்காக மருவத்தூர் சென்றார். பங்காரு அம்மாவிற்கு பாத பூஜை செய்து மீண்டும் தன் அக்கா மீனாவிற்கு குழந்தை பேறு பற்றி கேட்டார். அப்போது அம்மா மௌனத்தில் இருந்தபடியே சைகையில் நான் கொடுத்து விட்டேன் என்று ஜாடையில் காட்டினார்கள். மீனா இருமுடி செலுத்திய பின் சிறிது நாட்களிலேயே கருவுற்றார். அருள் திரு bangaru அம்மா அவர்களின் அருளால் நல்ல ஆரோக்கியமான ஆண் குழந்தை பிறந்தது. மீனா சந்திரசேகரின் குடும்பத்தினர் அளவிட முடியாத மகிழ்ச்சியடைந்தனர். குழந்தை பிறந்த 3வது மாதத்தில் குழந்தையை bangaru அம்மாவிடம் எடுத்து சென்றார்கள். bangaru அம்மா தன் திருவாய் மலர்ந்து குழந்தைக்கு மகேஷ் என்ற பெயர் சூட்டி ஆசியும் வழங்கினார்கள். மீனா சந்திரசேகர் தம்பதியினர் bangaru அம்மாவிற்கு நன்றி கூறி ஆனந்த கண்ணீர் சொரிந்தார்கள்.
சக்திகளே, அன்னையை மனமுருக நினைத்து தன் குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதமிருந்து Melmaruvathur சித்தர் பீடத்தினை வலம் வந்து அன்னையிடம் சரணடைந்தால் நினைத்த பலன் அத்தனையும் நிறைவேறும் என்பது அம்மாவின் அருள்வாக்கு. அனைவரும் சக்தி மாலை அணிவோம். குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வில் நலமும் வளமும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.